Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு விசேஷித்த நாள். நம்முடைய இந்திய தேசத்திலே கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கட்டளையிடுகிற ஒரு கிருபையை பெற்றுக்கொள்ளப் போகிற காலம். தேசம் ஒரு குடியரசாய் மாறின ஒரு நாளை இன்றைக்கு தேசமெங்கிலும் கொண்டாடுகிறோம். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, தேசத்துக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டத்தை தேவன் ஆயத்தம் பண்ண விரும்புகிறார். காரணம் என்ன? இன்றைக்கு நாம் பார்க்கிற வேத வார்த்தையின் வழியாக நம்முடைய இந்திய தேசத்திலே கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், கர்த்தர் ஒரு சமாதானத்தை கொடுக்க வேண்டும். கர்த்தர் அத்தனை ஜனங்கள் ஆண்டவருக்கென்று அவர்கள் வாழ்க்கை மாற வேண்டும். தேசத்திலே பெரிய சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி உண்டாக வேண்டும். கர்த்தர் நமக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பாருங்கள். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆசா அரசாண்ட 35ஆம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாதிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாட்களில் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய தேசத்திலே யுத்தம் இல்லாதிருக்கும்படி கர்த்தர் சித்தம் கொண்டிருக்கிறார். எங்க திரும்பினாலும் யுத்தம். தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து, குடும்ப வாழ்க்கையிலிருந்து, சமுதாயத்திலிருந்து, தேசத்திலிருந்து எங்க திரும்பினாலும் யுத்தங்களை பார்க்கிறோம். பாவ யுத்தம், பாவங்கள் பெரிதா இந்த தேசத்தில யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இச்சைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், குடிவெறிகள், இப்படி பல விதமான போதை வஸ்துக்கள், இன்னைக்கு கொலை வெறிகள், ஜாதி வெறிகள், மத வெறிகள் என்று இன்னைக்கு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இது ஜெயிக்கவே முடியல பாருங்க. இத்தனை வருஷம் இந்திய தேசத்தில யுத்தத்தை ஜெயிக்க முடியல பாருங்க. அது மாத்திரமல்ல, தீவிரவாதங்களின் யுத்தங்கள் இன்றைக்கு அநேகத்திலே வாழ்வாதாரம் இல்லாமல், இன்றைக்கு வேலை இல்லாத யுத்தங்கள், பல விதத்திலே சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், ஜனங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இன்றைக்கு நிறைய யுத்தங்களை பார்க்கிறோம். குடும்ப உறவிலே யுத்தங்களை பார்க்கிறோம், சமுதாயத்திலே யுத்தங்களை பார்க்கிறோம், அதே நேரத்திலே உலக நாடுகளில் யுத்தங்களை பார்க்கிறோம். இது எல்லாமே வருகையின் அடையாளமாய் இருந்தாலும் ஆண்டவர் ஒரு ஆட்சி முறையிலே யுத்தம் இல்லாமல் செய்தார். ஆசா என்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே அவன் முதலாவது அவன் சிறு வயதிலே அவன் யூதா தேசத்தின் ராஜாவான பொழுது வேதம் சொல்லுகிறது 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். அது மாத்திரமல்ல, அவன் அருவருப்புகளை அகற்றினான். தேவனுடைய பலிபீடத்தை புதுப்பித்தான். அது மாத்திரமல்ல, 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நெருக்கத்திலே தேவனை தேடினான். அதோடு கூட ஜனங்களெல்லாம் திடன் கொண்டு கர்த்தருக்காக வைராக்கியமாய் சுத்திகரிப்பை கொண்டு வந்தார்கள். அருவருப்புகளை, பாவங்களை, பாவம் செய்கிற கூட்டங்களை அகற்றினார்கள். இன்றைக்கும் நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்க வேண்டிய காரியம், தேசம் சுத்திகரிக்கப்பட வேண்டும், ஜனங்கள் பரிசுத்தமாக வேண்டும். தேசத்தை கெடுக்கிற அருவருப்புகள், எல்லா ஆட்சி முறைகளில் இருக்கிற அருவருப்புகளை கர்த்தர் மாற்ற வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் பூமியின் கடை முனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டி முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். அப்படியானால் ஆயுதங்கள், கூரான ஆயுதங்கள், பெருமைகள், மேட்டிமைகள் எல்லாம் முறிக்கப்பட்டு போக வேண்டும். இன்றைக்கு தேசத்திலே பெருமைகள் எழும்பியிருக்கிறது. ஜாதி வெறிகள், ஜாதி பெருமை, குல வெறிகள், மத வெறிகள், பெருமைகள் எழும்பியிருக்கிறது. பணத்தின் பெருமைகள், மேட்டிமைகள் எழும்பியிருக்கிறது. ஏழ்மை மாறவில்லை, வறுமை மாறவில்லை, வாழ்வாதாரம் பெருகவில்லை, ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அந்தகார இருள்கள், தேவனுக்கு எதிராக செயல்படுகிற கூட்டங்கள், இப்படி பல விதத்தில தேசத்தில் எழும்பியிருக்கிற யுத்தங்களை இப்பொழுது நாம் இன்று முதல் ஜெபிக்கும் பொழுது தேசம் அமைதலாய் மாறப்போகிறது. அல்லேலூயா. அதோடு கூட சபைகள் எழுப்புதல் அடைய வேண்டும், சமுதாயம் விடுவிக்கப்பட வேண்டும். வாலிப சமுதாயம் கெட்டு சீரழிகிறதை, கலாச்சார சீரழிவுகளை கர்த்தர் மாற்ற வேண்டும். சமாதானம் வர வேண்டும். ஆட்சியாளர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும். அமைதுள்ள ஆட்சி செய்வதற்கு கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசாவின் காலங்களிலே தேசம் யுத்தம் இல்லாதிருந்தது போல எங்கள் இந்திய தேசம் யுத்தம் இல்லாதிருக்கும்படி ஆண்டவரே எங்களை ஒரு விசை பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஆண்டவரே, பாவங்களை அறிக்கையிட்டு தேவனை நோக்கி பார்க்கிற ஒரு கிருபையை இந்திய தேசத்தின் ஜனங்களுக்கு தரும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இமய முதல் குமரி வரை இருக்கிற அத்தனை கோடி ஜனங்களையும் ஆண்டவரை நீர் சந்திக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. அந்தகாரத்தின் ஆளுகைகள், வானமண்டல பொல்லாத ஆவியின் கிரியைகள், ஆண்டவரே பிசாசுடைய கட்டுகளில் இருக்கிற ஜனங்கள் விடுவிக்கப்பட, பாவத்தின் ஆதிக்கங்களிலே, குடிவெறியிலே, ஆண்டவரே எல்லா விதமான ஆண்டவரே பாவத்தில் இருக்கிற ஆண்டவரே கட்டுகளில் இருக்கிற ஜனங்கள் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே அதோடு கூட தேசம் அமைதலாய் இருக்கும்படி, ஆட்சிகள் அமைதலாய் இருக்கும்படி, ஆட்சியாளர்கள் எங்கள் இந்திய தேசத்தின் ஜனாதிபதி, பிரதமர் முதற்கொண்டு அத்தனை அமைச்சர்கள் ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவர் இராணுவங்கள் ஆண்டவரே தளபதிகள் ஆசீர்வதிக்கப்பட பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தின் எல்லை எங்கிலும் சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே, யுத்தம் இல்லாதிருக்கட்டும். அண்டை நாடுகளிலிருந்து வருகிற தீவிரவாதங்கள், யுத்தங்கள் ஆண்டவரே எல்லாம் தடுத்து நிறுத்தப்படட்டும். எங்கள் தேசத்துக்குள் எல்லா வெறித்தனங்கள், பெருமைகள் முறிந்து போகட்டும் ஆண்டவர். எல்லா அருவருப்புகள் அழிந்து போகட்டும். சபைகள் பரிசுத்தமாகட்டும், ஜனங்கள் பரிசுத்தமாகட்டும், சபைகளிலே எழுப்புதல் உண்டாகட்டும், வாலிப சமுதாயம் சுத்திகரிக்கப்படட்டும் ஆண்டவரே. பாவத்தின் ஆளுகையிலிருந்து ஆண்டவரே, குடி வெறியிலிருந்து, போதை வஸ்துக்களிலிருந்து, அருவருப்புகளிலிருந்து வாலிப சமுதாயம் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. தேசம் சுபிட்சமாகட்டும், செழிக்கட்டும், பிரகாசிக்கட்டும், ஆசீர்வதியும். யுத்தம் இல்லாமல் செய்வீராக, உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். தேசத்தில் ரட்சிப்பு பெருகட்டும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இனி யுத்தம் இல்லாமல் செய்வார்.